வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. ஸ்ரீ ஹரிஹர ராஜா சர்மா, இதுதான் ஹெச் ராஜாவின் முழு பெயர். இவர் வட மாநிலங்களில் அதிகம் வசிக்கும் சர்மா இனத்தவர் ஆவார். இவரது பூர்வீகம் உத்தரப்பிரதேச மாநிலம். இவரது தந்தை பேராசிரியர் harihara sharma ஒரு ஹிந்தி பண்டிட். ஹெச் ராஜாவின் தந்தை காலத்திலேயே அவரது குடும்பத்தினர் தமிழகம் வந்து தஞ்சை மாவட்டம் மெலட்டூர் எனும் ஊரில் செட்டில் ஆனார்கள். ஹெச் ராஜாவும் அங்குதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தார். பின்னர் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு குடும்பத்துடன் குடிபெயர்ந்தனர். பள்ளி காலத்திலிருந்தே h raja Hindutva கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு ஆர் எஸ் எஸ் அமைப்பில் உறுப்பினராக சேர்ந்தார். ஹிந்து அமைப்புகளில் பல்வேறு பொறுப்புகளுக்கு வர ஆரம்பித்தார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் வணிகவியல் பட்டப்படிப்பு பெற்றார். பின்னர் சட்டப்படிப்பு முடித்து வழக்கறிஞரான h raja C A முடித்து ஆடிட்டராகவும் பணியாற்றினார். ஹிந்துத்துவா கொள்கையில் தீவிரமாக h raja இயங்கி வருவதைக் கண்டு அவரை இந்து முன்னணி கட்சியின் சிவகங்கை மாவட்ட தலைவராக்கினர். பின்னர் bjpயில் சேர்ந்து பணியாற்றியவர் பல்வேறு தேர்தல்களில் போட்டியிட்டு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். தான் ஒரு bjp காரன் என்பதை விட தீவிர ஹிந்துத்துவா கொள்கை கொண்ட ஆர் எஸ் எஸ் காரன் என்று சொல்வதையே பெருமையாக கருதும் h raja
மத்திய ஆளும் bjpயின் தேசிய செயற்குழு உறுப்பினராக தற்போது செயலாற்றி வருகிறார். இனிமேல் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹெச் ராஜாவின் தந்தை harihara sharma தீவிர ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக செயல்பட்டவர். தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பை தோற்றுவித்தவர்களில் முக்கியமானவர். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் சமஸ்கிருத பேராசிரியராக பணியாற்றிய harihara sharma நாற்பத்தி ஐயாயிரம் சொற்களை கொண்ட தமிழ் சமஸ்கிருத அகராதியை தொகுத்து வெளியிட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆர் எஸ் எஸ் அமைப்பு இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட போது அதற்காக சிறை சென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.